வணக்கம் மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம் தலைப்புச் செய்திகள் பிரதமர் திரு நரேந்திர மோடி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை இன்று புதுதில்லியில் சந்தித்து ஆபரேஷன் சிந்தூர் குறித்து எடுத்துரைத்தார் ஆபரேஷன் சிந்தூர் குறித்து விவாதிப்பதற்காக நாளை அனைத்துக் கட்சி கூட்டத்திற்கு மத்திய அரசு அழைப்பு விடுத்துள்ளது சென்னை துறைமுகம் மற்றும் கல்பாக்கத்தில் போர்க்கால பாதுகாப்பு ஒத்திகை இன்று நடைபெற்றது தொழிற்பயிற்சி மையங்களை மேம்படுத்துவதற்கான திட்டத்திற்கும் திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கான ஐந்து தேசிய சீர்மிகு மையங்களை ஏற்படுத்தவும் மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்தியா ஆடவர் மற்றும் மகளிர் குழு பிரிவில் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது இனி விரிவான செய்திகள் பிரதமர் திரு நரேந்திர மோடி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை இன்று புதுதில்லியில் சந்தித்து ஆபரேஷன் சிந்தூர் குறித்து எடுத்துரைத்தார் பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் சம்பவத்திற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு ஜம்மு காஷ்மீர் பகுதிகளில் செயல்படும் ஒன்பது தீவிரவாத முகாம்களை குறிவைத்து நடத்தப்பட்ட ஆபரேஷன் சிந்தூர் குறித்து இந்த சந்திப்பின்போது பிரதமர் விரிவாக எடுத்துரைத்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் முன்னதாக தமது தலைமையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவைக் கூட்டத்திலும் பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆபரேஷன் சிந்துர் குறித்து விவரித்தார் இதனை வெற்றிகரமாக செயல்படுத்திய பாதுகாப்பு படை வீரர்களுக்கு பிரதமர் பாராட்டுதல்களை தெரிவித்தார் ஆபரேஷன் சிந்துர் குறித்து விவாதிப்பதற்காக நாளை அனைத்துக் கட்சி கூட்டத்திற்கும் மத்திய அரசு அழைப்பு விடுத்துள்ளது தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல் அமெரிக்கா இங்கிலாந்து சவுதி அரேபியா ஐக்கிய அரபு எமிரேட் ஜப்பான் ரஷ்யா சீனா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளின் பாதுகாப்பு காப்பு ஆலோசகர்களை தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு ஆபரேஷன் குறித்து எடுத்துரைத்தார் இதற்கிடையே ஆபரேஷன் சிந்துர் தொடர்பான வீடியோக்களை இந்திய ராணுவம் வெளியிட்டுள்ளது இன்று அதிகாலை ஒன்று ஐந்து மணிக்கு தொடங்கிய இந்த தாக்குதல் இருபத்தைந்து நிமிடங்கள் நீடித்ததாக ஓய்வு பெற்ற கடற்படை அதிகாரி திரு தியாகராஜன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார் என்பது இன்று நடந்து மிகப்பெரிய ஒரு துல்லியமான தீவிரவாத கும்பலின் மீது ஏற்படுத்திய ஒரு தாக்குதல் இந்தியாவிற்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியையும் கொடுத்திருக்கின்றது அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம் இந்த தீவிரவாதத்தை முற்றுமாக ஒழிக்க வேண்டும் என்ற மக்களின் குரலை கேட்டு இந்திய அரசாங்கம் மிகப்பெரிய ஒரு நகர்வை எடுத்தது அதுதான் இந்த ஆப்ரேஷன் சிந்துர் என்பதாகும் இந்த ஆப்ரேஷன் மூலமாக தீவிரவாதத்தின் முக்கிய கூடாரமாக விளங்கும் பாகிஸ்தான் ஆக்குப்பைடு காஷ்மீர் மற்றும் பாகிஸ்தான் இருக்கின்ற ஒன்பது தீவிரவாத ஹெட்குவார்ட்டர்ஸ் மற்றும் அவர்களுடைய தளங்களை இன்று காலை ஒன்று ஐந்திலிருந்து ஒன்று முப்பது வரை இருபத்தி ஐந்து நிமிடங்களில் அவர்கள் அழித்து விட்டார்கள் இது மிகப்பெரிய ஒரு துல்லியமான தாக்குதல் தரைப்படை விமானப்படை மற்றும் கப்பற்படை ஒருங்கிணைந்து தொடுத்த ஒரு தாக்குதல் அப்படின்னு சொல்லலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுக்கு பிறகு இப்படியும் சேர்ந்து ஒரு தாக்குதலை நடத்தியது என்றால் அது இந்த சம்பவமாக தான் இருக்கும் நிச்சயமாக நமது மக்கள் இனி தீவிரவாத தாக்குதலிலிருந்து விடுபெறுவதற்கான ஒரு வழியை நோக்கி இந்தியா செல்கின்றது என்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன் இந்நிலையில் நாடு முழுவதும் இருநூற்று நாற்பத்தி நான்கு மாவட்டங்களில் போர்க்காலத்தில் மேற்கொள்ள வேண்டிய பாதுகாப்பு தொடர்பான ஒத்திகை நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது தமிழகத்தை பொறுத்தவரை சென்னை துறைமுகம் மற்றும் கல்பாக்கம் அணுமின் நிலையத்தில் இந்த ஒத்திகை நடைபெற்றது கல்பாக்கத்தில் நடைபெற்ற ஒத்திகை நிகழ்ச்சியில் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் போர் ஏற்பட்டால் அதிலிருந்து பாதுகாத்து கொள்வது தொடர்பாக நாடு முழுவதும் இருநூற்றி நாற்பத்தி நான்கு இடங்களில் இன்று முழு பாதுகாப்பு ஒத்திகை நடைபெற்றது தமிழகத்தில் சென்னை துறைமுகம் மற்றும் கல்பாக்கம் அணுமின் நிலையம் ஆகிய இரு இடங்களில் பாதுகாப்பு ஒத்திகை நடைபெற்றது செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அணுமின் நிலையத்தின் உள்ளே தற்போது பாதுகாப்பு ஒத்திகை நடைபெற்றது கல்பாக்கம் அணுமின் நிலையத்தின் உள்ளே போர்க்காலத்தில் என்னென்ன செய்வது செய்யக்கூடாது என பயிற்சி அளிக்கப்பட்டது மேலும் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் சார் ஆட்சியர் அணு மின் நிலைய அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரர்கள் கடற்படை அதிகாரிகள் மாநில பேரிடர் மீட்புக் குழுவினர் தமிழக காவல்துறையினர் தீயணைப்பு துறையினர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர் செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து ஜி சுரேகா நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக் திருத்த சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படை தன்மை அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம் மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம் வக் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல் மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர் வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல் இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல் இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள் தொழிற்பயிற்சி மையங்களை மேம்படுத்துவதற்கான திட்டத்திற்கும் திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கான ஐந்து தேசிய சீர்மிகு மையங்களை ஏற்படுத்தவும் மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது இன்று புதுதில்லியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் இதற்கான முடிவு மேற்கொள்ளப்பட்டது நாடு முழுவதும் ஆயிரம் அரசு தொழிற்பயிற்சி மையங்கள் மேம்படுத்தப்பட உள்ளதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது மின்துறைக்கான நிலக்கரி ஒதுக்கீட்டு கொள்கையை மாற்றி அமைப்பதற்கும் இக்கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது ஒதுக்கீட்டில் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்ய இந்த மாற்றம் உதவிடும் என்றும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது வாக்காளர் பட்டியலில் திருத்தங்களை மேற்கொள்வதற்கான பணிகளில் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக தலைமை தேர்தல் ஆணையர் திரு கியானேஷ்குமார் கூறியுள்ளார் இன்று புதுதில்லியில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியைச் சேர்ந்த தேர்தல் அலுவலர்களுக்கான பயிற்சி முகாமை தொடங்கி வைத்து அவர் பேசினார் தேர்தல் ஆணையம் கடந்த சில வாரங்களாக நடத்தி வரும் இத்தகைய பயிற்சி முகாம்கள் மூலம் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பயிற்சி பெற்றிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார் இந்த பயிற்சி வகுப்புகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் கூறினாா் மேற்பட்ட வாக்குச்சாவடி அலுவலர்களுக்கு பயிற்சி அளிக்க வேண்டும் என்பதை இலக்காக கொண்டு தேர்தல் ஆணையம் செயல்படுவதாகவும் திரு கியானேஷ்குமார் தெரிவித்தார் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பிற்கான பணிகளை மத்திய அரசு உடனடியாக தொடங்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் மருத்துவர் ச ராமதாசு வலியுறுத்தியுள்ளாா் இது தொடர்பாக பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு இன்று எழுதியுள்ள கடிதத்தில் அவர் இக்கோரிக்கையை விடுத்துள்ளார் சாதிவாரி கணக்கெடுப்பிற்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது சிறப்பான முடிவு என்றும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார் சமூக நீதி வரலாற்றில் பொன் எழுத்துகளால் பொறிக்கப்படும் அந்த நாள் விரைவில் வரவேண்டும் என்றும் இப்பணிகளை தொடங்குவதற்கான அட்டவணையை மத்திய அரசு வெளியிட வேண்டும் என்றும் திரு ராமதாஸ் அக்கடிதத்தில் கேட்டுக்கொண்டுள்ளார் தமிழகத்தின் சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு கண்ணன் கூறியுள்ளார் எமது செய்தியாளரிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார் தென்னிந்திய பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு சில இடங்களிலும் நாளை ஓரிரு இடங்களிலும் இடைநிலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கோவை மாவட்ட மலைப்பகுதிகள் நீலகிரி தேனி திண்டுக்கல் உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களிலும் அரியலூர் பெரம்பலூர் திருச்சி தஞ்சை கடலூர் கள்ளக்குறிச்சி சிவகங்கை புதுக்கோட்டை உள்ளிட்ட உள் மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது அதிகபட்ச பின்னடியாக அடுத்து வரும் இரண்டு நாட்களுக்கு பொதுவாக இயல்பாகவும் ஒரு சில இடங்களில் இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவுக்கு அதிகமாகவும் இருக்கக்கூடும் அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு மீனவர்களுக்கான எச்சரிக்கை எதுவும் இல்லை மாவட்ட செய்திகள் தூத்துக்குடியில் இரண்டு புதிய வழித்தடங்களில் பேருந்து சேவையை மாநில அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் இன்று தொடங்கி வைத்தார் சிவகங்கை மாவட்டத்தில் இன்று தொடங்கி வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை கலை பண்பாட்டுத்துறை சார்பில் பாட்டு பரதநாட்டியம் கிராமிய நடனம் மற்றும் ஓவிய பயிற்சி உள்ளதாக ஆட்சியர் திருமதி ஆஷா அஜித் கூறியுள்ளார் தஞ்சாவூர் பெரிய கோயில் சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேர் திருவிழா இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது விளையாட்டுச் செய்திகள் உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்தியா ஆடவர் மற்றும் மகளிர் குழு பிரிவில் ஆட்டத்திற்கு சீனாவின் ஷாங்காயில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் அரையிறுதி ஆட்டங்களில் இந்தியா ஆடவர் பிரிவில் இருநூற்று முப்பத்தி இரண்டுக்கு இருநூற்று முப்பத்து ஒன்று என்ற புள்ளிக்கணக்கில் டென்மார்க்கையும் மகளிர் பிரிவில் இருநூற்று முப்பத்தி இரண்டுக்கு இருநூற்று முப்பது என்ற புள்ளிக்கணக்கில் இங்கிலாந்தையும் வென்றது ஆசிய செஸ் சாம்பியன் போட்டி ஐக்கிய அரபு எமிரேட்டில் இன்று தொடங்குகிறது இந்தியாவின் நிஹால் சரீன் உட்பட பதினெட்டு பேர் இதில் பங்கேற்றுள்ளனர் மீண்டும் செய்திகள் பிரதமர் திரு மோடி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை இன்று புதுதில்லியில் சந்தித்து ஆபரேஷன் சிந்தூர் குறித்து எடுத்துரைத்தார் ஆபரேஷன் சிந்துர் குறித்து விவாதிப்பதற்காக நாளை அனைத்துக் கட்சி கூட்டத்திற்கு மத்திய அரசு அழைப்பு விடுத்துள்ளது சென்னை துறைமுகம் மற்றும் கல்பாக்கத்தில் போர்க்கால பாதுகாப்பு ஒத்திகை இன்று நடைபெற்றது தொழிற்பயிற்சி மையங்களை மேம்படுத்துவதற்கான திட்டத்திற்கும் திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கான ஐந்து தேசிய சீர்மிகு மையங்களை ஏற்படுத்தவும் மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்தியா ஆடவர் மற்றும் மகளிர் குழு பிரிவில் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது செய்தி அறிக்கை Thank